உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருக்கிறதை அறிந்திருக்கிறேன்.
உன் கிரியைகளையும் உன் அன்பையும் ஊழியத்தையும் சுவாசத்தையும் பொறுமையையும் ஆ ஆ ரொம்ப சந்தோஷம். நீ முன்னால செய்ததை விட இப்ப ரொம்ப நல்லா செய்றியா. அடுத்து, ஆகிலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு.
ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு. என்னவெனில்,
எப்படி?
தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற
தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற
யேசபேல் எனும் ஸ்திரீயானவள்
யேசபேல் என்னும் ஸ்திரியானவள்
என்னுடைய ஊழியக்காரர்
என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி அவைகளுக்கு இடம் கொடுக்கிறாய்.
வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம்.
அல்லேலூயா. அங்க ஊழியக்காரன் சாவறான், இங்க ஊழியக்காரன் சாவல. ஆனா கிருபையில இல்ல, கிருபையில இல்ல. அபிஷேகமுள்ள பலரும் கிருபையில இல்ல. இவர்கள் நிமித்தம் தேசத்தில் ஒரு மறுரூபம் வரும் என்று எதிர்பார்த்த பலரும் இன்னைக்கு கிருபையில இல்ல. யேசபேலின் கையில் அடிபட்டு போனாங்க. இவர்களால் மாற்றம் வரும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா அவன் வேசித்தனத்துல சிக்கிட்டான். இவனால ஒரு மாற்றம் வரும்னு ஒரு ஆமென் சந்தோஷம் இருந்துச்சு. ஆண்டவருக்கு பிரியமில்லாததை சொந்தப்படுத்தும்படி கிருபையை நஷ்டப்படுத்தினா பிரகாசிக்க வேண்டிய, கிருபையில் இருக்க வேண்டிய, தேவ அன்பிலே வாழ வேண்டிய, தரிசனத்தோடு செயல்பட வேண்டிய ஆமென் அநேக மனிதர்கள் தேவையற்ற காரியங்களில் தன் செவிகளை கொடுத்து கிருபையை இழந்தார்கள். எழுப்புதல் வேணும், எழுப்புதல் வேணும், எழுப்புதல் வேணும். நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, வேணும்ப்பா, சொல்ல பிரதர் வேணும்ப்பா, வேணும் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. இனி மறுபடியும் வருவோமே. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்னாம் வசனம். ஏன் எழுப்புதல் தேவை? சபையினுடைய அந்த அன்றைய நிலை எப்படி இருந்ததுன்னு பார்ப்போமா?
அப்ப அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கு வந்து,
அப்பொழுது எல்லா ஜனங்கள் அண்டைக்கு வந்து,
நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால்
நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளினால்
குந்தி குந்தி நடப்பீர்கள்?
ஆ குந்தி குந்தி நடப்பீர்கள்.
கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான்.
கர்த்தர் தேவனானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்றான்.
ஜனங்கள் பிரதியுத்தரமாக,
கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஐயா, இயேசு இந்த உலகத்துல சபையை வச்சப்போ பைபிள் அழகா சொல்லுது, ஓநாய்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டியை அனுப்புகிறது போல ஆண்டவர் சபையை தேசத்திலே தெய்வம் வைத்தார். பைபிள் அழகா சொல்லுது, நான் அவர்கள் நடுவில் இருந்து உங்களை பிரித்தெடுத்தேன், நீங்கள் அவர்களை விட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள். இதுதான் வேதவசனம். ஆனா எலியாவின் காலத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருந்தாங்களா? உலகத்தை பார்க்கும்போது உலகத்தோட, ஆலயத்திற்கு வரும்போது பரிசுத்தவனாய் போல உலகத்தோடு கலந்த மனிதர்க்கொப்பான ஜீவிதம் பண்ணுகிற, பரிசுத்த ஜீவிதம் காக்காத, வேறுபட்ட ஜீவிதம் இல்லாத உலகத்தோடு ஒத்த ஒரு வேஷம் அன்றைய சபை ஆமேன் அனுபவித்துக் கொண்டிருந்தது. உலகத்தானையும் ஆவிக்குரியவனையும் கண்ட வித்தியாசம் தெரியல. உலகத்தானையும் அபிஷேகம் பெற்றவனையும் கண்ட வித்தியாசம் தெரியல. கிறிஸ்தவனையும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களை கண்ட வித்தியாசம் தெரியல. ஞாயிற்றுக்கிழமை கோயில்ல இருக்கிறத கண்டாதான் ஓ இவன் கோயிலுக்கு போவான் போல அப்படின்னு பலரையும் தெரியுது. காரணம் என்ன? கெட்ட வார்த்தைக்கு குறவில்லை, தூஷணத்துக்கு குறவில்லை, தண்ணி அடிக்கு குறவில்லை, அவமானப்படுத்துறதுக்கு குறவில்லை, சீட்டாட்டத்துக்கு குறவில்லை, குறை பேசுறதுக்கு குறவில்லை. ஆமென் சொல்கிற பெயரில் ஆமென் ஜீவிதத்தில் ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இடையில இடையில சொல்லுவான், எங்க சபையாக்கும் எங்க சபையாக்கும். ஆலயத்திற்கு போகிறதெல்லாம் முக்கியம், ஆலயமா ஜீவிக்கிறதாக்கு முக்கியம் என்கிறது ஆமென் புதிய ஏற்பாட்டின் உபதேசங்கிறது தெரியாது, மறந்து போச்சு. எலியாவின் காலத்தில் எழுப்புதல் வேணும். இன்னைக்கு மேடைகளில் நிற்கிற பலரையும் கண்டா இவன் சினிமாக்காரனான்னு நினைச்சு போகும். நேற்றைக்கு ராத்திரியும் பரிசுத்த ஆவியானவர் இதை சார்ந்த காரியங்களை பேசினதை நானும் கேட்டேன். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு ராத்திரியும் பேசினார், ஏய் சபையை பாதுகாக்கணும், தேவ சமூகத்தில ஜனங்களை எச்சரி, எழுப்பியத்துல பயபக்தி இல்லை இல்லையாப்பா?
ஆண்டவருடைய சமூகத்துல பயபக்தி இல்லை இல்லையாப்பா? தேவனுடைய சமூகத்துல இன்னைக்கு நம்ம மேடையில நிக்கிற இடங்கள் எப்படிப்பட்டவை? பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அப்ப ஆமீன் பரிசுத்தவான்கள் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகும்போ ஆமீன் சபை தெய்வம் வச்ச ஸ்தானத்துல இல்லை. ஆண்டவர் கேட்கிறார், ஆதாம பார்த்து எங்க நிக்கிறடா? நேத்தைக்கு ஒண்ணு இங்க தானே கண்டு, நேத்தைக்கு கூட்டத்துல கண்டனே மூணாவது வரிசையில, இன்னைக்கு எங்க இருக்கிற? சடங்கு வீட்டுக்கு போனியோன்னு கூப்பிடுதார். பலரும் இல்ல தெய்வ கிருபையில, பலரும் பெந்தேகோசுகாரங்கிற பேர் இருக்கு, கிருபையில இல்ல. பலருக்கும் கிறிஸ்தவர்கள் என்ற பேர் இருக்கு, கிருபையில இல்ல. முட்டி போட்டு ஜெபம் பண்ணி வருஷங்கள் ஆச்சு. ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல எத்தனை அதிகாரம் உண்டுன்னு கேட்டா பாஸ்டர்ட்ட கேட்டுட்டு வாரேன்னு. ஆமென் தோத்திரம். பல வருஷம் ஆச்சு திறந்து, பலதும் பாதி எலிகடிச்சு தீர்ந்துன்னு. இன்னும் ராத்திரி ஆண்டவர் சொல்லுகிறார், சபை தேவன் விரும்புகிற இடத்துல இல்லை, எழுப்புதல் வரணும். ஏன் பாகாலின் சத்தம் உயர்ந்தது? ஏன் சத்துருவின் சத்தம் உயர்ந்தது? வெளிச்சம் குறைஞ்சப்ப இருள் கூடுச்சு, துதிக்கிறவன் குறைஞ்சப்ப இருள் கூடுச்சு, ஆராதிக்கிறவன் குறைஞ்சப்ப இருள் கூடுச்சு. இன்னைக்கு வீடுகளில குடும்ப ஜெபம் இல்லை. அது வீட்டுல உண்டு இன்னைக்கு. அன்னைக்கு தமிழ் தெரியாத தகப்பனார், நல்ல வாசிக்க தெரியாத தகப்பனார், ஆமை சிம்மினி விளக்க எடுத்து நடு வீட்டுல வச்சு சுத்தி மக்களை பிடிச்சிருத்தி உட்கார வச்சு தனக்கு தெரிஞ்சது போல ரெண்டு பாட்டையும் பாடி ஆண்டவரேன்னு கூப்பிட்டு சத்தமாக்கும் இன்னைக்கு வரைக்கும் பலரையும் உயிரோட வச்சது. ஆனா இன்னைக்கு பலருக்கும் முட்டி போட நேரம் இல்லை. ஆமீன். தெய்வ ஜனங்கள் தவறான பாதையில் செல்லுது. ஆண்டவர் சொல்ல வா திரும்பி, எழுப்புதல் வரணும். சபை தெய்வம் வச்ச ஸ்தானத்துல இல்ல, எழுப்புதல் வரணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. தேசத்திலே சத்துருவின் ஆதிக்கமா? சபை இன்னும் தேசத்திலே ஜெயிக்கலையா? ஊழியத்துல ஜெயம் இல்லையா? எழும்பியா, எழும்பு, நீ வா, தெய்வம் வச்ச இடத்துக்கு வா, எழும்பு, கிருபையில வா, எழும்புகையா. இந்த தேசத்துல எவ்வளவு ஆலயங்கள், எவ்வளவு பரிசுத்தவான்கள், எத்தனை பரிசுத்தவான்களுடைய வெறுங்கால்கள் நடந்திருக்கு இந்த தேசத்துல. எழும்பியா, சபை ஆண்டவர் விரும்புற மாதிரி இல்ல, ஊழியங்கள் ஆண்டவர் விரும்புற மாதிரி இல்ல. பாரம்பரியம் இருக்கு, முப்பது வருஷம், ஐம்பது வருஷம், இருபது வருஷம், பத்து வருஷம், ஆனா கிருபையில இல்ல வருத. எழுப்புதல் வரணும். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஏசப்பா ஏதாவது செய்யுங்க.
எத்தனை பேர் இன்னைக்கு ராத்திரி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, வேணும் எழுப்புதல். சந்தாலா. இந்த இடத்துல எத்தனை அபிஷேகம் பெற்றவங்க இருக்கீங்க? அவங்க ஆண்டவருடைய சமூகத்திலேயே இன்னைக்கு ராத்திரி ஆவியில ஜெபம் பண்ணக்கூடாது. இன்னைக்கு இந்த சத்த எல்லையில எங்கேயோ ஒரு இடத்துல நீ கேட்கிறியே, ஆண்டவர் தேடுறாரு, எங்கடா இருக்க? அபிஷேகம் பெற்று இந்த தேசத்துல உன்னை வச்சனே, ஜெபிக்கிற கிருபையை தந்து உன்னை இந்த தேசத்துல வச்சனே, ஆண்டவருடைய தரிசனத்தை தந்து உன்னை இந்த தேசத்துல வச்சனே, எங்கேயா இருக்க நீ? சொத்து சுகம் வந்தப்ப வேதத்தை மறந்தியா? பதவியும் மேன்மை வந்தப்ப பரிசுத்தத்தை மறந்தியா? ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் வந்தவுடனே வேதாகமத்தை ஆலயத்தை மறந்தியா? வா திரும்பி, எழுப்புதல் வேணும், எழுப்புதல் வேணும். எத்தனை பேருடைய இருதயம் பாரப்படுதுன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைகள்கிட்ட போய் சொல்லி எழுப்புதல் வேணும்னு. இன்னைக்கு ராத்திரி உன்னை ஆரம்பிக்காதா அப்பா? அபிஷேகம் பெற்றவங்க இந்த மைதானத்தில் இருந்தா ஒரு கணம், ஆன்லைன்ல பார்க்கிற பிள்ளைகள் ஒரு கணம், அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எஸ், கைகளை தட்டி கர்த்தரை ஆராதி. ரீமா சக்கரபல துரபகப உடரப திரபலபா. வாலிப தங்கச்சி எந்திரி, ஆண்டவருடைய மகிமைக்குன்னு. சகோதரா கிருபையில எழும்பியா, உன்னை தேடி ஏசப்பா வந்திருக்காங்க, உன்னை தேடி ஏசப்பா வந்திருக்காங்க, எந்திரி. ரீபா கரபலபா. ஆண்டவர் வச்ச இடத்துல இல்ல சபை, ஆண்டவர் வச்ச இடத்துல இல்ல, பிரதிஷ்டையில இல்ல, தரிசனத்துல இல்ல, அழைப்புல இல்ல, கிருபையில இல்ல, சபைகள் இல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், எழும்பு நீ. இன்னைக்கு ராத்திரியில அநேகர் ஜெபிக்கிறத பார்க்கும் பொழுது ஆண்டவர் சந்தோஷப்படுவார், என் பிள்ளைகள் இருக்காங்கன்ட்டு. இன்னைக்கு ராத்திரி உனக்கு கிருபை தரட்டும். வாய் திறந்த ஆண்டவரை துதி. இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் அநேகரை தொடுவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.